சட்னி வைக்கலையாம்மா?
மிக்ஸி ரிப்பேர் ஆயிருச்சுன்னு 2 நாள் நாய் மாதிரி கத்திட்டு இருக்கேன். காதுல வாங்காம நீ பாட்டு காலைல போயிட்டு சாயந்தரம் வந்தா சட்னி எப்படி அரைக்கிறது? பேசாம தின்னுட்டு வேலை கிளம்பு. சும்மா சட்னி இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு நொட்ட சொல்லு.
ஏன் தோசை ஒரு மாதிரியா இருக்கு?
ஆ, உளுந்து கூடி போச்சு. மத்தியானத்துக்கு ரெண்டு தோசை இட்லி பொடியும் வச்சிருக்கேன். இன்னைக்காவது மிக்சிக்கு விடிவு காலம் வருதான்னு பாப்போம். சாதாரணமா வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன பொருளை கூட வாங்கி கொடுக்க முடியல. இவங்களுக்கெல்லாம் எது கல்யாணம், பொண்டாட்டி, பிள்ளைங்க? பொண்ணு பார்க்க வரும்போதே விளக்கமாத்தால அடிச்சிருக்கணும். பா, பொண்ணா மட்டும் பொறக்கவே கூடாதுடா சாமி. ச்சே.
என்னடா முத்து, எப்பயும் 10 மணிக்கு வருவ, வர வர லேட்டா வந்துட்டு இருக்க?
இல்லண்ணா, ரோட்ல ஒரே டிராபிக்ண்ணா.
இல்லைனாலும் உன் வண்டி 80ல வந்துரும், கீச்சிட்டு வந்துருவ. உன் வண்டி 20 மேல தாண்டாதடா. வண்டி மாத்த சொன்னா கேக்குறியாடா?
வீட்ல மிக்ஸி ரிப்பேர்ண்ணா.
சரி.
அதை மாத்த முடியல.
அதுக்கு?
நீங்க வண்டியை மாத்த சொல்றீங்க. அண்ணே, நம்ம மாதிரி வார சம்பளம் வாங்குறவங்களாம் புது வண்டியை கனவுல தானே பார்க்கணும்.
ஹலோ.
ஹலோ மா, நான் தாம்மா.
என்னம்மா இந்நேரத்துல தூங்குனியா?
இல்லம்மா, இப்பதான் எந்திரிச்சேன். பாலை வேற அடுப்புல வச்சிருக்கேன். ஒரே தலை வலி. ஆமா, அப்பா எங்க?
அந்த ஆள் எங்க போயிட்டாரோ?
ஆமா, தோசை சுட்டேம்மா. வெறும் இட்லி பொடியோடய நிப்பாட்டிக்கிட்டேன். மிக்ஸி ரிப்பேர் ரிப்பேர்னு சொன்னேன்ல, கண்டுக்கவே இல்ல.
2 நாளா மிக்ஸி ரிப்பேர்னு சொன்னியே, உன் புருஷன் காசு கொடுக்கலையா?
எங்கம்மா அந்த ஆளு? எங்க இருந்தா புடிச்சு இந்த ஆளு என் தலையில கட்டினியோ? எல்லாம் என் தலையெழுத்து. சரி வை, தலை வலிக்குது.
அம்மா, டீ வேணுமா?
அடுப்புல பால் காயுதுலடா, பொறுடா.
பால் பொங்குதுமா?
ஐயோ, பொங்குதுல, பாத்துக்கிட்டே இருக்க. பால் பூரா பொங்கிருச்சு. உனக்கும் அப்பனுக்கும் காஃபியே இல்ல.
என்ன ராகவா இங்க?
பின்ன வராம போன் அட்டன் பண்ணா நான் ஏன் வர போறேன்? 3 நாளா போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏன் எடுக்க மாட்டேன்? உனக்கு ஜாமீன் போட்டு தவணை வாங்கி கொடுத்தேன்ல, அது வார தவணை, அதை வார வாரம் கட்டணும். ஏற்கனவே ஒரு வாரம் பெண்டிங்கு, இந்த வாரத்துல வேற 3 நாள் போயிருச்சு. பணம் எப்ப கட்ட போற?
நேத்தே கட்டியிருப்பேன் ராகவா. அக்காவுக்கு வேற உடம்பு முடியல, டாக்டர் வேற எக்ஸ்ரே எடுக்க சொல்லிட்டாரு.
நீ எக்ஸ்ரே எடுப்பியோ ஜெராக்ஸ் எடுப்பியோ அது எனக்கு தெரியாது. கொடுத்தவன் சும்மா இருப்பானா? அவன் பேர் தான் தெய்வ பாண்டி. அவனுக்கு சாமி பேர் வச்சிருக்காங்க. அந்த ஆள் ரொம்ப மோசமானவன். முத கட்டுற வழியை பாரு, இல்ல அவன் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பான்.
கட்டிடுறேன்டா, 2 நாள்ல கட்டிடுறேன்டா.
கட்டுற வழியை பாரு.
என்னங்க?
ஒரு 1000 ரூபா அட்வான்ஸ் வேணுங்க.
அட்வான்ஸா? ஐயய்யா, இங்கிலீஷில் பிடிக்காத ஒரே வார்த்தை இந்த அட்வான்ஸ். அட்வான்ஸ் கொடுக்குறது எவன் கண்டுபிடிச்சானே தெரியல. வாரம் 3000 சம்பளம் வாங்குற, ஒரு பொண்டாட்டி ஒரு பிள்ளை, இந்த 3000 வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியலையா? 3 நாள்ல காசு பத்தலைன்னு வந்து நிற்கிற. ஒரு பீடி சிகரெட்டு தண்ணி எந்த பழக்கமும் கிடையாது. அப்புறம் ஏன் மஞ்சள் குளம் கட்டிட்டு இருக்கா? செலவு பண்றது ஈஸி, சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் உனக்கு தெரியுமா? நான்லாம் பணத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, எனக்கு பசியே எடுக்காது. சரி போ, நாளைக்கு பார்ப்போம்.
என்ன அழகு, சாப்பாடு செய்யலையா?
பழைய சோறு இருக்கு, சாப்பிடுங்க.
தம்பி என்ன சாப்பிட்டியா?
கொஞ்சோண்டு வெண்பொங்கல் கேட்டான், நாங்க ரெண்டு பேரும் செஞ்சு சாப்பிட்டோம். பக்கத்து வீட்டுல பாருங்களேன், வாஷிங் மிஷின் கிரைண்டர் எல்லாம் இஎம்ஐல தான் எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்து அந்த தொலைச்சா என்ன?
என்ன முத்து, பையன் லீவா?
ஆமாண்ணே.
அப்பா செல்ல கொடுங்க விளையாட.
எங்கேயும் போயிடக்கூடாது, ஓரமா உட்காந்து விளையாடு.
சின்ன பையன் செல்ல கொடுக்கலாம்ப்பா.
இல்லைண்ணே, என் கூட வரதுக்கு செல்லுல விளையாடத்தானே வரேன். வாங்கண்ணே.
என்ன சொன்ன?
வாங்கண்ணே.
வாங்க தானே வந்திருக்கேன். அப்புறம் என்ன உன்னை கொஞ்சம் வந்திருக்கேன்னு நினைக்கிறியா? என்ன சாப்பிடுறியா?
ஆமாண்ணே.
சோத்த தானே தின்ற, வேற என்ன தின்றியா? ஆ? கை நீட்டி மட்டும் காசு மட்டும் வாங்க தெரிஞ்சுல உனக்கு? தவணை கடை தெரியலையா? அறிவில்ல? செகுல பேர்த்து போய் மாத்து. உன்னை தேடி தெரியாதா?
அண்ணா, எல்லாரும் பார்க்குறாங்கண்ணே.
வீட்டுக்கு வரேன், ஒண்ணு வேலை பார்க்கறதுக்கு வரேன். ஆ? உன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு கை நீட்டி காசு வாங்கினே இல்லையா?
அண்ணே, நாளை கட்டிடுறேண்ணே.
ஆமா, நீ கட்டிட்டாலும் எங்கடா கட்டுற? டெய்லி இதை தானே சொல்லிட்டு இருக்க.
பையனை வேற கூட்டி வந்திருக்கேண்ணே.
கூட்டி வந்தா என்ன பணம் வாங்குறது இல்ல? பைக் செய்வா எடுடா, ஏய் எடுடா, சாவி குடா, அப்படியே குத்துறான்.
அண்ணா, இருங்கண்ணே.
காசு மட்டும் வச்சுக்க, உன்னை குண்டு வருவனா பிச்சு புரியும் பாத்துக்க. போடா போடா.
அண்ணா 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 அண்ணா, நாளை கட்டிடுறேண்ணே.
என்னடா தமிழ் தானே சொல்லியிருக்கேன்.
பையனை கூட்டி போய் வண்டி வேணுங்க.
பையனை கூட்டி போக
கட்டி.
நாளைக்கு ரூபா வரலன்னு வச்சுக்க, தொலைச்சு விடுவேன். இந்தா.
என்ன முத்து, அடிபட்டுச்சா? என்ன முத்து, பார்த்து வேலை பார்க்கறது இல்லையா? இங்க பாரு எவ்வளவு ரத்தம். ஐயோ, என்ன நினைப்பா நீ வேலை பார்க்கற? சுத்தி வச்சுட்டே கையில அடிக்கிறது. இரு இரு, அவ்வளவுதான். இங்க பாரு எவ்வளவு ரத்தம் போகுது. நீ ஒரு நாள் லீவ் போட்டியா?
இல்லைண்ணே.
வீட்டுல இருந்தியா?
இல்லை, வேணாண்ணே.
நீ 300 ரூபா போயிரு நினைப்பையா?
இல்லைண்ணே, வேணாம்.
சரி, நீ போய் வேலையை பாரு.
அண்ணே, சுரேஷண்ணே.
என்ன முத்து?
சின்ன ஹெல்ப் பண்ணே. 300 இருந்தால் கொடுண்ணே, ஓனர் இல்லைண்ணே, நாளைக்கு தரேன்.
நானே 300 தான் வச்சிருக்கேன். அதுல என் பொண்டாட்டி 200 எடுத்துட்டா. இந்த 100 ரூபா கொண்டு போ.
சரிண்ணே.
100 ரூபா வச்சு என்ன பண்ண போற?
50 ரூபா பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பேனே, வீட்டுக்கு ஏதாவது 50 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்.
ஆ, ஆ.
வாடா.
பையனை பார்த்து கூட்டு போ.
அம்மா, உனக்கு பூவு, எனக்கு மிச்சர் அப்பா வாங்கி கொடுத்துருவேன்.
அட்வான்ஸ் வாங்குறேன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு வாங்கலையா?
முதலாளி இன்னைக்கு வரல, நாளைக்கு தருவார்.
என்னமோ செய்யுங்க, போங்க.
அதான் நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்களே, அப்புறம் ஏன் கோபப்படுற?
நான் எங்க கோவப்பட்டேன்?
அப்புறம் எதுக்கு சாமி படத்துக்கு போக போடுற?
ஆ? சாமி படத்துக்கு போகப்படாம பூவை தலையில வச்சுட்டு உன் முன்னாடி பல்ல காமிச்சு நிக்க சொல்றியா? ஹாஸ்பிட்டல் பணம் வாங்கியிருந்தீங்களே, அந்த தவணைக்காரங்களா?
ஆமாம். காசு கொடுத்து சும்மா இருப்பானா? கேட்கத்தானமா செய்வேன்.
தினமும் காலையில போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வர்றது மட்டும் தாங்க எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாள் வேலை பார்க்கறது இவ்வளவு பிரச்சனையா?
நீங்க வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர நேரத்துல ஒரு நாள் கூட மூஞ்ச கழுவி பூ வச்சு பொட்டு வச்சு சிரிச்ச முகத்தோட ஒரு நாள் கூட உங்க முன்னாடி நின்னது இல்லையேங்க. மிக்சி ரிப்பேர் ரிப்பேர் தினம் டார்ச்சர் பண்ணினே தவிர அம்மியில சட்னி அரைச்சு கூட ஒரு நாள் கூட உங்க வாய்க்கு ருசியா நான் சாப்பாடு போட்டதே இல்லையேங்க. நான் சமைக்கிறதும் துணி துவைக்கிறதும் பெரிய விஷயமா நினைச்சிட்டேன். ஆனா இனி பாருங்களேன், சிரிச்ச முகத்தோட உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதா என்னோட.